ஏன் உமா அப்படி பாக்கியா? அதான் அடிச்சு துவைச்சு காய போட்டாச்சு இல்லையா, அப்புறம் என்ன?
உன்னை என்ன பண்ணினாலும் எனக்கு உன் மேல உள்ள ஆத்திரம் தீராது பார்த்துக்க. உன்கிட்டெல்லாம் எத்தனை நாள் சொல்லியிருக்கேன், எப்பவாவது என் பேச்ச கேட்குறியா நீ? லிஃப்ட் குடிக்கியானா லிஃப்ட்டு? இன்ன பார்வதிபுரத்துக்கும் நாகர்கோயிலுக்கும் அவளுக்கு பஸ்ஸில் போக முடியாது, அதுவும் ஃப்ரீ பஸ்ஸில். இவர் தொற ரேபிடோல ஓட்டுறாரு, ரேபிடோ. லிஃப்ட் கொடுத்து கூட்டிட்டு போனாரா லிஃப்ட்டு.
திட்டாத உமா, பயமா இருக்கு. உமா ஒரே ஒரு ஹெல்ப் உமா.
ஏன் அவ எந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்கான்னா போய் பார்த்து சொல்லணுமா உன்கிட்ட? என்ன ஹெல்ப்பு?
ப்ளீஸ் உமா, டாக்டரு எப்படி அடிபட்டுன்னு கேட்டா பாத்ரூம்ல விழுந்துட்டேன்னு தயவு செய்து சொல்லு உமா. அடி வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிடாத, என் மான மரியாதை எல்லாம் போயிரும்.
ஓஹோ, உனக்கு மான மரியாதை வேற இருக்கா இன்னும்? இருக்கும் இருக்கும்.
இந்த ஒரு வாட்டியும் எனக்காக சொல்லு உமா, பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டேனே. ப்ளீஸ் உமா, ப்ளீஸ் உமா.
வாய மூடிக்கிட்டு நில்லு, டாக்டர் இப்ப வருவாரு.
என்னாச்சு? என்ன ஆக்சிடென்ட் ஏதாவது ஆயிட்டா? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுத்தீங்களா எப்படி?
ஆக்சிடென்ட் ஆயிருக்கான்னு கேட்கதக்கனையா அடிச்சிருக்கா. நம்ம தான் ஒழுங்கா கண்ணாடியில பார்க்கலையோ.
என்னம்மா என்னாச்சு?
ஒன்றும் இல்லை டாக்டரு, ராத்திரி எழும்பி பாத்ரூமுக்கு போனாவளா, கீழே சோப்பு கிடந்திருக்கு, வலிக்கு விழுந்துட்டாவ.
ஓ, பாத்ரூம்ல வழுக்கி விழுந்ததா? அடி நல்லா பட்டிருக்கு. சரி, கொஞ்சம் மருந்து எழுதி தரேன், 2 நாள் போடுங்க, சரியாயிரும்.
ஆ சரி டாக்டர், ரொம்ப thanks Uma.
Next patient.
அம்மா கை எப்படி?
பைக்கில் கூட்டிட்டு போக தெரிஞ்சு இல்லையா, நடந்து வா.
சரி வா, எக்ஸ்ரே எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, எக்ஸ்ரே எடுத்துக்கிட்டு என்னன்னு பார்த்துட்டு போலாம்.
ஆ சரிங்க.
ஏன் முகத்தை இப்படியே வச்சிருக்கா? கொஞ்சமாவது சிரியா.
ஆமா, நான் சிரிக்கிற மாதிரி தானே இருக்கிறேன். உங்களுக்கு ஏன் கஷ்டம் புரியவே இல்லையாங்க?
மெடிக்கலோட மாத்திரையெல்லாம் வாங்கிட்டியா?
கஷ்டம் எல்லாம் எனக்கு புரியுது, வா.
எல்லாம் வாங்கியாச்சு, வீட்டுக்கு போங்க. செல்வா.
கீதா
என்ன ஃபீலிங்கா?
இல்ல இல்ல.
ஏய் உமா, என்ன பார்த்து நரங்களாவது, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் ஜார்ஜ், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் உமா, பார்க்கவே முடியல.
என்ன ஜார்ஜ், ஹாஸ்பிட்டல் பக்கம் வந்த மாதிரி இருக்கு, என்ன விஷயம்?
அதை ஏன் உமா கேக்குறா? ராத்திரி பாத்ரூம்ல வழுக்கி விழுந்திருக்கா பாரு, அதான் அடி நல்லா பட்டிருக்கு. இப்ப எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓ அப்படியா?
உனக்குமா அடிபட்டு?
உனக்குமா? மைண்ட் வாய்ஸ் நினைச்சிட்டு சத்தமா பேசியா வாயை கிழிச்சிருவேன்.
சரி உமா, நீ எக்ஸ்ரே எடுக்கணும், அப்புறமா பார்க்கலாம்.
Okay bye George.
Bye Uma. சரி வா கீதா.
என்ன உன் பள்ளி தோழிக்கு ஃபீலிங்கா? பார்த்துக்கிட்டு போறா, தானே அடிபட்டு எழும்ப முடியாத நிலைமையில போறா, இதுல ஃபீலிங்க பாரு ஃபீலிங்கு. ஆனா ஒண்ணு சும்மா சொல்லக்கூடாது, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க இல்லையா, இதுல உண்மையிலே நான் சொல்றேன், நீங்க என்னோட சரியான ஃப்ரெண்டு தான்.
ஏன் உமா, ஏன் அப்படி சொல்லியா?
என் நிஜமா தாங்க சொல்றேன், அதான் கோவப்படாம சிரிச்சிரி சொல்றேன்ல. கீழே விழுந்தேனுங்கிற பொய்ய ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பாத்ரூம்ல நைட்டு விழுந்தேன்னு சொல்லிங்க பாருங்க, அங்க நிக்கிறங்க. ரெண்டு பேருங்க மைண்டும் சூப்பரா இருக்கு, ஒத்து போகுது. பரவாயில்ல பரவாயில்ல.
உமா வா, வீட்டுக்கு போலாம்.
என்னங்க நான் உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி பேசிட்டு இருக்கேன், வீட்டுக்கு போலான்னு சொல்றீங்க?
எதுனாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம், இப்ப வா போலாம்.
சரி வாங்க போவோம். நேத்து என்ன ஆச்சு, அது நேத்தே போயே போச்சு, நேற்று இன்று நாளை எங்கும் நீதான் ஏன் மூச்சு.
பாடாம வா.
அங்க எங்க போறிய? எக்ஸ்ரேவுக்கா?
இல்ல வீட்டுக்கு.
வழி இந்த பக்கம் வாங்க.
ஆ சரி உமா. இதா பாவம், அவளுக்கு நல்லா அடிபட்டிருக்கு. உமா நல்லா அடிச்சிருக்க அவளையும்.
என் நெஞ்சில இருந்த பாரமே குறைஞ்ச போல இருக்கு. வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.